அப்படியே இந்த ஓரத்தில் வா. மனுஷர் உங்களுக்கு எவை எவைகளை செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்களோ, ஆ
முப்பத்தி ஒண்ணு. மனுஷர் உங்களுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ.
அதாவது நம்மளுக்கு எப்படிலாம் செய்யணும்னு நினைக்கிறோம். நம்ம வீட்டில் ஃபேன் வேணும்னு நினைக்கிறோம், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் வேணும்னு நினைக்கிறோம், பிரியாணி குடி சாப்பிடணும்னு நினைக்கிறோம், நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ம் மற்ற மனுஷன் எனக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடாது.
ஆமா.
அது இச்சை இல்லை, மெண்டல் பயிர் தான். ஒரு வசனத்தை மாற்றி நினைச்சோம் நாய் அடிச்ச மாதிரி அடிச்சு வச்சிருந்தோம். தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலே அன்பு கூறுவாயாக, உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பா நேசிப்பாயாக. உன்னை போல பிறரையும் நேசி, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலையும் அன்பு கூறுவாய். அப்படித்தானே?
ஆமா.
அதுதானே அந்த வசனம். மனுஷராகிய நீங்கள் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ, அந்த இடத்துல அதுதான் அர்த்தம்.
ம். கட்டாயம்.
இயேசு கிறிஸ்து சாட்டை பின்னி அடிச்ச மாதிரி எனக்கு கோபம் வந்துடும். இந்த வசனத்தை வந்து மாற்றி பேசுறது. ஒருத்தன் சொல்றான்ல, கிழமை எழுபத்தெட்டு வயசு கழட்டு நாயே சொல்றான்ல, ஒரு மனுஷன் எனக்கு டீ வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி டீ வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னா நான் அந்த ஆளுக்கு டீ வாங்கி கொடுக்கணும், சரியா போச்சு. மனுஷன் மனுஷர் அவர் வந்து எனக்கு இதெல்லாம் செய்யணும் நீ விரும்புறியோன்னா நான் அந்த ஆளு டீ எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு விரும்பியா சொல்றேன், நான் வந்து தவறானவன் இல்லை,
ஆமா.
நான் தான் அந்த ஆளுக்கு நன்மை செய்யணும். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறான், ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்டுக்கு இருக்கேன், அவனை எச்சு பார்த்தா அந்த ஆள் எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னா இது என்ன நினைக்கிறதா? நீ நினைச்சா அவன் வாங்கி கொடுத்துருவானாக்க, அப்புறம் மூணு நாளைக்கு நீ அவனுக்கு பிரியாணி வாங்கி, இது அந்த வசனத்துக்கு அர்த்தம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ. நம்மளுக்கு என்னென்ன செய்யறான், எப்படிலாம் வாழணும்னு நினைக்கிறான், நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறான், குளிக்கணும்னு நினைக்கிறான், சோப்பு போட்டு குளிக்கணும்னு நினைக்கிறான், நல்லா சோப்பு போட்டு குளிக்கணும்னு நினைக்கிறான், ஒரு எண்ணெய் தேய்ச்சா கூட நல்ல எண்ணெயை தேய்க்கணும்னு நினைக்கிறான், சாப்பாடு நல்ல விதமாக சாப்பிடணும்னு நினைக்கிறான். அது போல இந்த கிடைக்காத மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு அதை செய்யும். இதானே
ஆமா.
இப்படிதான் ஒரு மனுஷன் வாழணும். இப்படி வாழாம இருந்துக்கிட்டு உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை உணராம நீ நல்லவனா கெட்டவனாண்டே தெரியாம உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்ப எடுத்து போட வகை தேடுவது எப்படி? நீ என்ன அந்த நிதி காரியக்காரனா? முதல்ல நீயே நல்லவே இல்லை. இப்போ புரியுதா? உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை உணராமல் நீ நல்லவனும் இல்லை, நல்ல கனி கொடுக்கிற மரமும் இல்லை, உன்னை போல பிறரை நேசிக்கிறவனும் இல்லை, உன் சத்ருவை சிநேகிக்கிறவனும் இல்லை, உன் சத்ரு பசியா இருந்தா நீ ஆகாரம் கொடுக்கிறவனும் இல்லை.